முருகா சரணம். இன்று ராயவேலூர் என்று வழங்கப்பெறும் வேலூர் தல பாடல் சேலாலம் ஒன்று என்ற பாடலை பதிவு செய்கிறோம். இந்த பாடலின் எடுத்த எடுப்பிலேயே பெண்களின் கண்களை வர்ணிக்கிறார் அருணகிரியார். அடியனுக்கு காளமேக புலவர் கண்ணை வேலுக்கு ஒப்பிட்டு பாடிய பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. பார்ப்போம். முற்றாத காஞ்சியினும் முல்லையினும் பாலையினும் கற்றான் பின் சென்ற கருணை மால் பெற்றான் தன் ஆலை பதித்தார் அகலத்தி ஆட்கையனார் வேலை பதித்தார் விழி. முற்றாத காஞ்சியிலும் முல்லையினும் பாலையினும் கற்றான் பின் சென்ற கருணைமால் பெற்றான் தன் ஆலை பதித்தார் அகலத்தி ஆட்கையனார் வேலை பதித்தார் விழி. சின்ன காஞ்சியிலும் முல்லை நிலத்திலும் பாலை நிலத்திலும் கணிகண்ணன் பின்னே சென்ற கருணை கொண்ட சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் படுத்துறங்க பெற்ற ஆலிலையிலே கரியமுது பதித்தார் என்றார். இன்னொருவர் பொருள் எழுதுகிறார், காலத்தினாதருக்கு கண் தர தன் விழியிலே வேலை பதித்தார் கண்ணப்பர், அகலத்தி ஆள்கையனார் என்றார் கண்ணப்பன். சரி, பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் வேலூர் தலச்சிறப்பை பார்ப்போம். முருகாசரணம்.
சேல் ஆலம் ஒன்று செங்கண் வேலாலும் வென்று மைந்தர் சீர்வாழ்வு சிந்தை பொன்ற முதல் நாடி. சேல் ஆலம் ஒன்று செங்கண் வேலாலும் வென்று மைந்தர் சீர்வாழ்வு சிந்தை பொன்ற முதல் நாடி. தேன்மேவு செஞ்சொல் இன்சொல் தான் ஓதி வந்தணைந்து தீராத துன்ப இன்பம் உருமாதர். தேன்மேவு செஞ்சொல் இன்சொல் தான் ஓதி வந்தணைந்து தீராத துன்ப இன்பம் உருமாதர். மாதர் கோலாகலங்கள் கண்டு மாலாகி நின்றன் அன்பு கூறாமல் மங்கி அங்கம் அழியாதே. மாதர் கோலாகலங்கள் கண்டு மாலாகி நின்றன் அன்பு கூறாமல் மங்கி அங்கம் அழியாதே. கோள் கோடி பொன்றவென்று நாள்தோறும் நின்றி அங்கு கூர்வாய்மை கொண்டிரஞ்ச அருள் தாராய். கோள் கோடி பொன்றவென்று நாள்தோறும் நின்றி அங்கு கூர்வாய்மை கொண்டிரஞ்ச அருள் தாராய். மாலார் ஊழன்றணங்கை ஆர் மாமதன் கரும்பின் வாகோடழிந்தொடுங்க முதல் நாடி.
மாலாலூழன்றணங்கை ஆர் மாமதன் கரும்பின் வாகோடழிந்தொடுங்க முதல் நாடி வாழ்வான கந்த முந்த மாறாகி வந்தடர்ந்த மாசூரர் குன்ற வென்றி மயிலேறி வாழ்வான கந்த முந்த மாறாகி வந்தடர்ந்த மாசூரர் குன்ற வென்றி மயிலேறி மேலாகும் ஒன்றமைந்த மேனாடர் நின்றிரங்க வேலால் எறிந்து குன்றை மலைவோனே. மேலாகும் ஒன்றமைந்த மேனாடர் நின்றிரங்க வேலால் எறிந்து குன்றை மலைவோனே. வேய் போலவும் தீரண்ட தோள் மாதர் வந்திரஞ்சு வேலூர் விளங்க வந்த பெருமாளே. வேய் போலவும் தீரண்ட தோள் மாதர் வந்திரஞ்சு வேலூர் விளங்க வந்த பெருமாளே. கோள் கோடி பொன்றவென்று நாள்தோறும் நின்று அங்கு கூர்வாய்மை கொண்டிரஞ்ச அருள் தாராய். கோள் கோடி பொன்றவென்று நாள்தோறும் நின்று அங்கு கூர்வாய்மை கொண்டிரஞ்ச அருள் தாராய். வேலூர் விளங்க வந்த பெருமாளே, வேலூர் விளங்க வந்த பெருமாளே.
சேல் ஆலம் ஒன்று செங்கண் வேலாலும் வென்று மைந்தர் சீர்வாழ்வு சிந்தை பொன்ற முதல் நாடி. சேல் ஆலம் ஒன்று செங்கண் வேலாலும் சேல் மீன்கள் போலும் விஷம் போலும் உள்ள செழிப்பான கண்களாகிய வேலாலும் மைந்தர் வென்று ஆடவர்களின் மன உறுதியை ஜெயித்து சீர்வாழ்வு சிந்தை போன்ற அவர்களின் சீரான வாழ்க்கையும் மனமும் அழிந்து போக முதல் நாடி அவரது மூலதனத்தை விரும்பி தேன்மேவு செஞ்சொலின் சொல் தானோதி வந்து அணைந்து தீராத துன்ப இன்பம் ஒரு மாதர். தேன்மேவு சொல் தேன்போல் வளமான பேச்சுக்களையும் இன்சொல் தான் ஓதி வந்து அணைந்து இனிய வார்த்தைகளை பேசிக்கொண்டு நெருங்கி வந்து தீராத துன்ப இன்பம் ஒரு மாதர் முடிவே இல்லாத சுகமும் துக்கமும் மாறி மாறி கொடுக்கும் பொது மாதர்களின் கோலாகலங்கள் கண்டு மாலாகி உடை நடை ஆடம்பரங்களை பார்த்து மயக்கம் கொண்டவனாக நின் தாள் அன்பு கூறாமல் மங்கி அங்கம் அழியாதே. நின்னிடத்தில் பக்தி செலுத்தாமல் பொலிவு இழந்து உடல் அழியாமல் கோள் கோடி பொன்ற வென்று நாடோடு நின்று இயங்கு கூர் வாய்மை கொண்டு இறைஞ்ச அருள் தாராய். கோள் கோடி பொன்ற வென்று கோடிக்கணக்கான தீமைகள் அழிய அவைகளை ஜெயித்து நாள்தோறும் நின்று இயங்கும் தினந்தோறும் ஒழுக்கமான வாழ்க்கை பாதையிலே செலுத்தும் கூர் வாய்மை கொண்டு இறைஞ்ச அருள் தாராய். கூறிய ஞானமும் சத்தியமும் மேற்கொண்டு தங்களை வழிபட அருள் தர வேண்டும்.
மாலால் உழன்ற அணங்கையார் மாமதன் கரும்பின் வாகோடு அழிந்து ஒடுங்க முதல் நாடி. மாலால் உழன்று சிவபெருமான் மீது புஷ்பவானத்தை செலுத்து என்று தேவர்கள் சொன்னதை கேட்டு மதிமயங்கி அணங்கையார் இக்காரியம் செய்தால் நான் பிழைப்பேனா என்று மன வருத்தம் பெற்ற மாமதன் பெருமைமிக்க மன்மதன் கரும்பின் வாகோடு அழிந்தொடுங்க முதல் நாடி கரும்பு வில்லின் அழகான தோற்றத்தோடு தானும் மறைந்து அழிய முன்பு செயலை முடித்த சிவபெருமானின் வாழ்வான கந்த முந்த மாறாகி வந்து அடர்ந்த மாசூரர் குன்ற வென்றி மயிலேறி. வாழ்வான கந்த செல்வமான கந்தனே, முந்தமாறு ஆகி வந்து அடர்ந்த மாசூரர் ஆணவத்தின் உந்துதலால் பகைமை பூண்டு எதிர்த்து வந்த பெரிய சூரபத்மன் முதலியோர் குன்ற வென்றி மயில் ஏறி அடங்க வெற்றி மயிலில் வந்தவனே, மேல் ஆகும் ஒன்று அமைந்த மேல் நாடர் நின்று இறங்க வேலால் எறிந்து குன்றை மலைவோனே. மேலாகும் ஒன்று அமைந்த மேலான பரம்பொருளை சதா தியானிக்கும் மேல் நாடர் நின்று இறங்க விண்ணோர் தேவர்களின் பூர்வ புண்ணிய வினை முடிந்தவனன் பூவுலகிலே பிறக்க வேண்டும். அதை தவிர்க்க அவர்கள் பிரம்ம உபாசனை செய்து சாயுஜ்யம் அடைவார்கள். அசுரர்களால் துன்பம் அடைந்து தம் குறை சொல்லி இறங்க வேலால் எறிந்து குன்றை மலைவோனே, வேற்படையால் கிரௌஞ்சத்தை அழித்தவனே, வேய் போலவும் திரண்ட தோள் மாதர் வந்து இறைஞ்சி வேலூர் விளங்க வந்த பெருமாளே. வேய் போலவும் திரண்ட தோள் மாதர் பசுமை மூங்கில் பூண்டு உருண்டு திரண்ட தோள்களை உடைய பெண்கள் வந்து இறைஞ்சு வந்து வழிபடுகின்ற வேலூர் விளங்க வந்த பெருமாளே, வேலூரில் சாநித்தியமாக இருக்கும் பெருமாளே, கோடிக்கணக்கான தீமைகள் அழிய அவைகளை ஜெயித்து தினந்தோறும் ஒழுக்கமான வாழ்க்கை பாதையிலே செலுத்தும் கூரிய ஞானமும் சத்தியமும் மேற்கொண்டு தங்களை வழிபட அருள் தர வேண்டும். முருகா.
திருப்புகழ் பாடலை கேட்டோம். தலப்பெருமையை பார்ப்போம். ஜலகண்டேஸ்வரர் கோவில் வேலூர் நகரத்தில் மைய பகுதியில் துல்லியமாக வேலூர் கோட்டைக்குள் அமைந்திருக்கிறது. விஜயநகர கட்டிடக்கலையின் பிரம்மாண்டமான பிரதிநிதித்துவம் இந்த ஆலயம். மேலும் விஷ்ணு, மகாலட்சுமி, பார்வதி, பிரம்மா மற்றும் சரஸ்வதி போன்ற தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட விரிவான சிற்பங்களையும் காணலாம். ஜலகண்டேஸ்வரர் கோயில் பழங்கால கட்டிடக்கலையை திறமையை உயர்த்தி பிடிக்கிறது. நாட்டுப்புற கதைகளின்படி ஜலகண்டேஸ்வரர் கோவில் ஆரம்பத்தில் ஒரு முக்கிய எறும்பு மலையாக இருந்தது. மழையின் விளைவாக சேகரிக்கப்பட்ட தண்ணீரால் சூழப்பட்டுள்ளது. இந்த நிலையிலே ஒரு சிவலிங்கம் வைக்கப்பட்டு பக்தர்களால் வழிபடப்பட்டது. இருப்பினும் அந்த நேரத்தில் கோட்டையின் பொறுப்பாளராக இருந்த ஒரு தலைவரான சின்ன பொம்மி நாயக்கர் கனவிலே தோன்றினார் இறைவன். அங்கு சிவபெருமான் அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டச் சொன்னதாக நம்பினார். இதன் விளைவாக சின்ன பொம்மி நாயக்கர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டில் ஒரு கோயிலை கட்டி தெய்வீக வழிமுறைகளை பின்பற்றி முன்னேறினார்.
இந்தியாவிலேயே அகழியோடு கூடிய ஒரே கோட்டை வேலூர் கோட்டை மட்டுமே. இதன் எழிலார்ந்த அமைப்பு கண்ணையும் கருத்தையும் கவர்வதாகும். இதில் கிழக்கு பக்கத்தில் மட்டுமே நுழைவாயில் உள்ளது. தற்பொழுது கோட்டையின் அகழியின் மூன்று பக்கங்களில் மட்டுமே தண்ணீர் இருக்கிறது. தெற்கு பக்கத்தில் தண்ணீர் இல்லை. இக்கோட்டை நூற்று முப்பத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பிலே கட்டப்பட்டிருக்கிறது. நாயக்கர் காலத்தில் எழுப்பப்பட்ட இதன் ஒரு பாணி விஜயநகர கட்டிட பாணியின் இறுதி நிலையை கண்டிருக்கிறது. இங்குள்ள மூலவர் ஜலகண்டேஸ்வரர் அந்நாளில் ஜுவரகண்டேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். இங்குள்ள இறைவி அகிலாண்டேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறார். தெற்கு நோக்கியுள்ள ஏழு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். அந்த கோபுரம் பிரம்மாண்டமாகவும் பிரமாதமாகவும் அமைந்திருக்கிறது. அதன் கம்பீரத்தை ரசிக்கொண்டே உள்ளே நுழைந்தால் வலதுபுறத்திலே குளம், இடதுபுறத்திலே கல்யாண மண்டபம். கல்யாண மண்டப தூண்கள் மற்றும் கோயிலின் மற்ற தூண்களில் கண்ணை கவரும் ஆன்மீக சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. கோவிலின் வெளிப்பிராகாரத்திலும் உள்பிராகாரத்திலும் கோயில் சுவர்களை ஒட்டி ஆறு அடி அகலத்திற்கு அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட தூணை கொண்டு கட்டப்பட்ட மண்டபம் முழு நீளத்திற்கும் அமைந்திருக்கிறது. கோவிலின் வடமேற்கிலே வசந்த மண்டபத்தையும் அதை ஒட்டி கிணற்றையும், வடகிழக்கிலே வெளிப்பிராகார யாகசாலையும், அடுத்து தெற்கிழக்கிலே உற்சவ மண்டபத்தையும் வெளிப்பிராகார மடப்பள்ளியையும் காணலாம். உள்ளே நுழையும் பொழுது வலம்புரி விநாயகர் அமர்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. வலம்புரி விநாயகரை தரிசித்து மேலே சென்றால் உட்பிராகாரம், மடப்பள்ளி, அடுத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பிள்ளையார், சப்தகன்னியர், வீரபத்திரர் ஆகியோர் இருக்கிறார்கள். இரண்டு பிராகாரங்கள் வலம் வந்து மூன்றாம் பிராகாரமான மகாதேவர் சந்நிதிக்குள் நுழையும் பொழுது நடராஜர் சன்னதி அமைந்திருக்கிறது. நடராஜர் சன்னதியிலிருந்து விரிஞ்சிபுரம் அருள்மிகு வழித்துணைநாதர் மார்கபந்தீஸ்வரர் கோவில் வளாகம், அருள் தரும் மரகதவல்லி அம்மையார் சன்னதிக்கும் இடையே சுரங்கப்பாதை உள்ளதாக செவி வழி செய்தி ஒன்று இருக்கிறது. சோமஸ்கந்தர் வள்ளி தேவசேனாமூர்த்தியை கண்டு தரிசித்து மேலும் சென்றால் மிக கம்பீரமாக நெடிதுயர்ந்து இருக்கும் துவாரபாலகர் என்ற திருக்கோலத்தை காணலாம். இவர்களை கடந்தால் ஜலகண்டேஸ்வரர் லிங்க திருமேனியாகி இருக்கிறார். கோவிலின் கிணற்றின் அருகே கங்கா பாலாறு ஈஸ்வரனும், அதன் அருகே காலபைரவரும், அடுத்து நவகிரக சந்நிதியும் சனைச்சரரும் நந்திதேவரும் இருக்கிறார்கள். அடுத்து கொடிமண்டபம் இருக்கிறது. தொடர்ந்து விநாயகர், வெங்கடேச பெருமாள், வள்ளி தேவசேனாபுரம் சுப்பிரமணியர், மாதேஸ்வரி, வைஷ்ணவி, துர்கை, லட்சுமி, சரஸ்வதி மூலவர் சன்னதியின் முன்பாக கொடிமரம் மற்றும் பலிபீடம் ஆகியவை காணப்படுகின்றன. அருகில் நந்தி தேவர் இருக்கிறார். அம்பாள் சன்னதியின் இருபுறமும் கம்பீரமாக துவார பாலகியர் இருக்கிறார்கள். அம்பாள் சன்னதியின் எதிரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மயிலை குருஜி அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட நவசக்தி ஜோதி என்னும் நந்தா விளக்குகள் இருக்கின்றன. அம்மன் சன்னதியை சுற்றி கோடி தீபம் என்ற இலக்கை நோக்கி தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. கல்வெட்டு செய்திகள்.
ஜலகண்டேஸ்வரர் அந்நாளில் ஜுவரகண்டேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். ஜுவரகண்டேஸ்வரர் என்றால் ஜுரத்தை அழிக்கும் ஈசன் என பொருள். ஜுவரகண்டேஸ்வரர் என்று பின்னாளில் மருவி ஜலகண்டேஸ்வரர் என மாறியது என்கிறார்கள். இக்கோயிலுக்கு அரப்பாக்கம், முருக்கோரி, சித்தோரி, அரும்பரட்டி, சதுப்போரி, சத்துவாச்சாரி, பெருமுகை, சேக்கனூர், சமங்கிநல்லூர் ஆகிய ஒன்பது கிராமங்களை சின்ன பொம்மு நாயக்கர் விஜயநகர பேரரசிடமிருந்து மானியமாக பெற்று தந்திருக்கிறார். இவை அனைத்தும் வேலூருக்கு அருகிலேயே இருக்கின்றன. கோவிலின் முதல் கோபுர நுழைவாயிலின் இரண்டாவது நிலையில் வலது தூணில் மேற்கு புறம் இரண்டு புடைச்சிற்பங்கள் இருக்கின்றன. அவற்றில் உயர்ந்து காணப்படுவது சதாசிவ தேவ மகாராயர் மன்னராவார். அருகில் உள்ள சிறிய உருவம் சின்ன பொம்மு நாயக்கர் ஆவார். இக்கோவிலின் உட்பகுதியும் உட்சுவருடன் கூடிய உட்கோட்டை பகுதியும் வென்று மண் கொண்ட சம்புவராயர் காலத்திலே கட்டப்பட்டதாக அறிஞர்கள் கருதுகிறார்கள். முருகாசரணம்.